ஒரு சில மாவட்டங்களில் மீண்டும் கனமுதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இதை குறித்து நம்ம கடந்த சில நாட்களாக சொல்லிகிட்டே இருந்தோம். நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை அடுத்த சுற்று மழை பொழிவு ஒன்று இருக்க போது கனமழையாக பதிவாகும்னு. நேற்றைய தினங்களில் ஏற்கனவே நம்ம மாலை நேரங்களுக்கு அப்புறம் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பரவலாக கனமழை அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. தொடர் மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கும் எதிர்பார்க்க முடியும். நீங்க நண்பர்களே மறக்காம எல்லாருமே அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் புதுசா பார்க்குறீங்களோ, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் நேற்று மாலை முதல் பரவலாக மழை பொழிவும் கணிசமாக நமக்கு பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டம், அதே மாதிரி புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரித்ததை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இனி அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு இன்றைக்கும் நாளைக்கும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது தொடர்ந்து பதிவாக போகுது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நமக்கு வந்து நேற்றைய தினங்களில் ஓரளவு மிதமானதிலிருந்து கனமழையாக பதிவாகியிருக்கலாம். ஆனால் இன்றைய தினங்களில் கனமுதல் மிக கனமழையும் கடலோரம் மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் மழையானது பதிவாகக்கூடும். இரவு மற்றும் நள்ளிரவிலும் விடிய விடிய பரவலாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகி இருக்கிறது. ஆகவே ஒரு தொடர் மழை வாய்ப்பாக தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் எதிர்பாருங்க. இன்றைக்கும் நாளைக்கும் கடலோர மாவட்டங்களில் மிக கனமழையும் தீவிரமடையும். ஏன்னா நமக்கு வந்து 17, 18, 19 தான் அதிக மழை வாய்ப்பாக நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தோம். அதே தான் இப்போவும் நடக்க போகுது. 17, 18 மற்றும் 19 இந்த 3 தேதிகள் தான் சற்று மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக இருக்க போகுது. நிறைய மாவட்டங்கள் பல்வேறு பகுதிகளில் நமக்கு வந்து அதிகப்படியான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இன்றைக்கும் நாளைக்கும் கடலோர மாவட்டங்களில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம் எந்த அளவு மழை வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. டெல்டா மாவட்டத்தில் மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் புதுக்கோட்டையினுடைய கிழக்கு பகுதிகள் இங்கே வந்து கனமுதல் மிக கனமழையாக பதிவாக போகுது. அதுக்கப்புறமா அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் இங்கே வந்து மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் கனமழை கூட பெய்யும். இதுதான் நம்ம டெல்டா மாவட்டத்தினுடைய இன்றைக்கும் நாளைக்கும் உண்டான நிலவரங்கள். அதே மாதிரி தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக மழை வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் கனமழையாகவே பதிவாக வாய்ப்பு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த 4 மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பகுதியாக மிதமான மழை பொழிவாக தென் மாவட்டங்களில் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் கனமழையும், மற்ற இடங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற இடங்கள் மிதமான மழையும், ஏதேனும் ஒரு சில இடங்களில் மட்டுமே பரவலாக கனமழையும் பதிவாக போகுது. அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் எந்தெந்த இடங்களில் மழை பெய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இதெல்லாம் வட தமிழக கடலோர மாவட்டங்கள். இங்கே நமக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய நாட்கள் 17, 18ஆம் தேதிகள். அதே மாதிரி அதை தொடர்ந்து இன்று மற்றும் நாளைய தினங்கள் நவம்பர் இறுதியில் நம்ம வந்து ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சென்னையில் ஆரம்பித்து ராமநாதபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் நமக்கு வந்து குறிப்பாக அந்த நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரத்தில் ஒரு தீவிர நிகழ்வுகள் அடுத்தடுத்து உருவாகுது அப்படிங்கிறதுனால ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் என்ற எதிர்பார்ப்புகளுமே எழும்பியிருக்கு. அதனால் தொடர்ந்து மழையும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். காற்றுடைய வேகமும் கொஞ்சம் சூறாவளி காற்று பொறுத்த வரைக்கும் 80 முதல் 100 கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே கூட வீசுவதற்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கலாம் என்று அதையும் நம்ம தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த 19ஆம் தேதி இந்த சுற்று மழை பொழிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது மிக துல்லியமாக நமக்கு தெரிய வரும். எந்த இடத்தில் கரை கிடக்கும், எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் கரை கடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த 19ஆம் தேதி முடிந்து 20ஆம் தேதி வரும்போது தான் அதை இன்னும் நம்ம வந்து மிக துல்லியமாக நம்ம வந்து பார்க்க முடியும். அடுத்தடுத்து உருவாகிற புயலை பொறுத்த வரைக்கும் முந்தைய தாழ்வு பகுதி அல்லது முந்தைய புயல் சின்னங்கள் முழுமையாக ஒரு இடத்தில் கரை கடந்து முடிந்த பிறகுதான் அடுத்த நிகழ்வுகளை குறித்து நம்ம மிக விரிவாக நம்ம பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்ல, கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் சொல்லி எல்லா இடத்துலையுமே மழை வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அடுத்து டிசம்பர் முதல் வாரத்திலும் இன்னொரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த சென்னியார் புயல் கரை கடந்தது பிறகு மறுபடியும் ஒரு தாழ்வு பகுதியானது வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகுது. அதனால அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 5 அல்லது 10 வரைக்கும் உருவாகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு வந்து நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்கள் நம்ம என்ன மழை வாய்ப்பு சொல்லியிருந்தோமோ அது அப்படியே இருக்கும். நவம்பரில் பெய்ய வேண்டிய சராசரியான மழையை விட கூடுதலாகவே மழைக்கான வாய்ப்புகளையும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனுடைய திசை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டே இருக்கு. புயல் வருமா வராது அப்படிங்கிறதையும் இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்க்க போகிறோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் அதுதான் நம்ம இப்போ சொல்ல பார்த்தோம் இல்லையா, சென்னை முதல் புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் பரவலாக இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். வட தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஏதேனும் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற வட தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மழையினுடைய தீவிரம் மிக குறைந்து காணப்படும். அதனால உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே நம்ம எதிர்பார்க்க முடியும். ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் பகுதியாக வந்து பதிவாகும்.
வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற இடங்களில் ஓரிரு இடங்களில் வேணால் கனமழை பெய்யலாமே தவிர மற்றபடி பெரும்பாலும் நமக்கு வந்து மிதமான மழையாக தான் இன்றைக்கும் நாளைக்கும் நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த இரண்டு மாவட்டங்களும் வானம் மேகமூட்டம், லேசான பனிப்பொழிவு மற்றும் தொடர்ந்து அவ்வப்போது மழை வாய்ப்புகள், லேசான மழை வாய்ப்பாக சில சமயங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றபடி வந்து மிக கனமழைக்கான வாய்ப்பு நீலகிரி, கோயம்புத்தூர்ல கிடையாது. தேனி, தென்காசியில மிதமான மழை தொடரும். தேனி மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் அவ்வப்போது பெய்யக்கூடிய ஒரு சில மணி நேரங்கள் மழை காரணமாக தொடர்ந்து அடுத்து வரும் நாட்களிலும் பரவலாக மிதமான மழை பொழிவு ஆங்காங்கே தேனி மற்றும் தென்காசியில மழை பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் குறிப்பாக ஓரிரு இடங்களில் கனமழையும் வெளுத்துவாங்கும். ஏற்கனவே நமக்கு நல்ல மழை பதிவாயிட்டு இருக்கு கன்னியாகுமரியில. தொடர்ந்து இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை பொழிவு தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் தென் மாவட்டத்தினுடைய உள் பகுதிகளிலும் நல்ல ஒரு மழை வாய்ப்பாக இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு பதில் சொல்லும். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு முடிவடையாது. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க நமக்கு பருவமழை பொய்து விட்டது அப்படின்னு. இன்னையிலேருந்து தெரியும் வடகிழக்கு பருவமழை பொய்து விட்டதா இல்லை அதிகமாக வந்து பெய்ய ஆரம்பிக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்று முதல் நிறைய மாவட்டங்களில் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமழையுமாக எதிர்பார்க்கும் நண்பர்களே. அதனால தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. ஏன்னா எல்லா நாளுமே நம்ம தொடர்ந்து சொல்றோம், மாவட்டத்தினுடைய பெயரை சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மாவட்டத்தின் பேரை போடணும்னு அவசியமே இல்லை. வானிலை அறிக்கையை முழுமையா கேட்டாலே உங்க மாவட்டத்தின் பெயர் இடம்பெற்றிருக்கா அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை சொல்லலை அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணலாம். ஆகவே தொடர்ந்து அடுத்தடுத்து வரும் நாட்கள் சற்று மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள் தான். அடுத்தடுத்த 2-3 நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. இனிமே தான் வடகிழக்கு பருவமழையே ரொம்ப அதிகமாக தமிழ்நாடு முழுவதுமா பெய்ய போகுது. இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக அதிக மழை கிடைக்கும். குறுகிய நேரத்தில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.